Gas plus paper mill சாலை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. இந்த பாடல் ஒரு பழைய பாடல், ஒரு தத்துவ பாடல்தான். நாம் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை அப்படிங்கிறது அது உண்மையா அப்படி என்றால் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். அதை பற்றி அதை என்னால் விளக்க முடியும். எப்படி என்றால், நாம் எதை நினைக்கிறோமோ அதை நடத்தி காட்ட முடியும். அது தெய்வம் துணை இருந்தாலும் துணை இல்லை என்றாலும் நம்மால் நிச்சயமாக நாம் எடுத்துக்கொண்ட முயற்சியில் வெற்றி பெற முடியும் என்பதுதான். நாம் நினைக்கணும், எதை முடியுமோ. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பது ஒரு குறள், அதாவது ஒரு முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பது ஒரு சொல்லெழுத்து இருக்கிறது. அந்த வகையில் எதையும் முயற்சி செய்யாமல் தெய்வம் துணை நிற்கும் என்று நினைப்பது, நம்புவது நமக்கு எந்த விதத்திலும் பலனளிக்காது. எனவே நாம் எதை சாதிக்க முடியுமோ அதை நினைக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகளை என்ன என்று ஆராய்ந்து அதை செயல்படுத்தினால் நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். அப்படி நாம் வெற்றி பெற்று விட்டால் என்ன செய்வார்கள் தெரியுமா? உனக்கு தெய்வம் துணை இருந்தது என்பார்கள். ஆனால் அதனுடைய சொல்லாடல் எப்படி? நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லைம்பாங்க. எந்த தெய்வத்தை இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணணும். தெய்வம்னா எந்த தெய்வம்? பெண் தெய்வமா, தாயா, அல்லது அம்மன் போன்ற சாமிகளா? எந்த தெய்வம்? தெய்வம் என்பது என்னை பொறுத்தவரையில் தாய் தான். தாயின்றி யாரும் இல்லை, தனியாக யாரும் பிறந்தவர் இல்லை. அதனால்தான் மேரி மாதா எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். தாய், இயேசுபிரானின் தாய், அதனால்தான் அவரை கொண்டாடுகிறார்கள். எனவே நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் நடக்க வைக்க வேண்டும். நாம் எதை நினைக்கிறோமோ அதை நடத்தி காட்ட வேண்டும். அதுதான் இந்த பதிவின் நோக்கம்.
எனவே இந்த ஒரு சொல்லாடல், இந்த இப்படி ஒரு சொல்வது அது சரியா தவறா என்பதை நீங்களே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். நினைப்பதை சாதிக்க வேண்டும். அப்படித்தான் எதுவுமே தெய்வம் துணை இருக்காது என்று நினைத்து கைவிட்டு விட்டால் அந்த தெய்வம் உங்களை கைவிட்டுவிடும். ஆதலினால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பதுதான். அது ஒரு பழமொழிதான்.